நீங்கள் ஆசீர்வாதத்தில் நடக்கணும்னா, நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆசீர்வாதத்தில் ஜீவிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை போதிக்கிறதுக்குன்னு கர்த்தர் ஒரு மனுஷனை எழுப்புறார். அப்படிதான் கர்த்தர் ஜனஜனம் நடத்துறார் பாருங்க. அது ரொம்ப முக்கியம். அதனால தான் பழைய ஏற்பாட்டில் சொல்லி அந்த வசனத்துக்கு போக போகிறோம். போ. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இப்படி ஒரு ஆள் யாராவது பிரசங்கம் பண்ணணும். இதுதான் கிறிஸ்தவ போதனை. ஐயோ விட்டுருப்பா ஆளை, எனக்கு வேணாம், ஐயோ எனக்கு அந்த செழிப்பு வேணாங்க, இருக்கிறதுலே இருந்துடுறாங்க, நான் ஏழை விசுவாசியாகவே செத்து போகிறேங்க, இது போதுங்க, இப்படியே நான் மடிஞ்சு போகிறேங்க, பரவாயில்லைங்க, என் தோல்வியிலேயே இருந்துட்டு போகிறவங்கன்ற சொல்கிற ஆட்களை பிடிச்சி இழுத்துட்டு வந்து, பயப்படாதிருங்கள், இன்றைக்கு நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். சேலஞ்சு பண்ணுறாரு. கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்களை நீங்கள் பாருங்கள். நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி ஒருபோதும் காண்பதில்லை. உங்களை வாட்டி வதைக்கிற வறுமையை, உங்களை வாட்டி வதைக்கிற நோய்களை, உங்களை வாட்டி வதைக்கிற பிரச்சனைகளை, உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி இதுவரைக்கும் போட்டு தலையில போட்டு மிதிச்சு கொண்டிருக்கிற இந்த பிசாசை இனி நீங்கள் காண்பதில்லை. அவனுடைய வல்லமை இனி உங்களை மேற்கொள்ளாது. இதை நீங்கள் மேற்கொள்வீர்கள், நீங்கள் வெற்றி சிறப்பீர்கள் என்று சொல்லுகிற ஆள் உங்களுக்கு தேவை. திருப்பவும் ரெண்டு நாளாகமத்துக்கு திருப்புங்கள், இருபதாம் அதிகாரம். இதற்கு பின் மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களுடைய அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயம் தேட கூடினார்கள். யூதாவில் உள்ள பட்ட எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்திலே புது பிரகாரத்து முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையிலே நின்று, என் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவா தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்க கூடாது. எங்கள் தேவனாகிய நீர் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்திவிட்டு இந்த உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்றைக்கும் என்று ஆ அதுக்குதான் வாஸ்தேன். டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு உங்களுக்கு. இது வந்திருக்க விரோதியெல்லாம் எதை பிடுங்க வந்திருக்கான்? ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுக்கப்பட்டதை பிடுங்க வந்த ஆட்கள் இவங்கெல்லாம்.
ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இது. இந்த தேசத்தை நீர் கொடுக்கவில்லையா? ஆபிரகாமின் சந்ததிக்கு என்று கொடுக்கவில்லையா? ஜெபம் ஜெபம் எப்படி பண்றாங்க பாருங்க. அப்ப ஜெபத்துல வந்து சும்மா அழுதுட்டு இருக்கக்கூடாது. ஜெபத்துல வந்து கர்த்தருடைய வார்த்தையை நினைவுபடுத்த வேணும். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து பேச வேணும். ஆபிரகாமின் சந்ததிக்குன்னு சொல்லி கொடுக்கவில்லையா அந்த தேசத்தை? இப்போ இந்த தேசத்துலேருந்து எங்களை விரட்டுறதுக்கு ஆட்கள் வந்திருக்குது. கடலுக்கு அப்பால் இருந்தெல்லாம் பெரிய இராணுவமெல்லாம் வந்துட்டு இருக்குது, எங்களை விரட்ட நினைக்கிறார்களே என்று சொல்லுகிறார். கொடுக்கவில்லையா? ஆதலால் அவர்கள் இங்கே குடியிருந்து இதிலே உம்முடைய நாமத்திற்கென்று ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை கட்டினார்கள். எங்கள் மேல் பட்டயம், நியாய தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் முதலான தீமைகள் வந்தால் அப்பொழுது உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்கும்படியால் நாங்கள் இந்த ஆலயத்திலும் உமது சந்ததியிலும் வந்து நின்று எங்கள் இடுக்கண்ணில் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் தேவரீர் கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்போதும் இதோ இஸ்ரவேல் எகிப்து தேசத்திலிருந்து வருகிற போது அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தாருடைய சீமைகள் வழியாய் போக நீர் உத்தரவு கொடுக்கவில்லை. ஆகையால் அவர்களை விட்டு விலகி அவர்களை நாசப்படுத்தாதிருந்தார்கள். இப்போதும் இதோ அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையை சரிகட்டி தேவரீர் எங்களை சுதந்திரிக்க பண்ணின உம்முடைய சுதந்திரத்திலிருந்து எங்களை துரத்தி விட வருகிறார்கள். பாருங்க, அதே கதை தான். அங்கேருந்து வந்து அன்னைக்கு டீல் பண்ணாம விட்டாங்க இந்த ஆளுங்களை. இன்னைக்கு இப்போ வந்திருக்கான், விரோதியா வந்திருக்கான். சொல்கிறாங்க, ஆண்டவரே அன்னைக்கு எங்களுக்கு கொடுத்தீர், ஆபிரகாமின் சந்ததிக்கு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வந்து எங்களுக்கு கொடுத்தீர், எங்களை துரத்தி விட வருகிறார்கள். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரா? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். அப்பொழுது சபையின் நடுவில் இருக்கிற மத்தனியாவின் குமாரனாகிய ஏயலின் மகனாகிய பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரர் ஒருவனாகிய லேவியின் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது, சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதில்லை, தேவனுடையது. உங்களுடைய சுதந்திரம் ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், அவனுக்கு கொடுத்த தேசம். இதுலேருந்து துரத்தி விட வர்றாங்க, இதை பிடுங்க வர்றாங்க. உங்களுடைய சூழ்நிலைலாம் எதுக்கு வருது? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்திருக்குது. இயேசு அதை உங்களுக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலையெல்லாம் பிசாசு உபயோகப்படுத்தி எப்படியாவது அந்த சுதந்திரத்திலிருந்து உங்களை பிடுங்கிடலாம், உங்கள் சுதந்திரத்தை உங்களுக்கு இருந்து பிடுங்கிடலாம், அல்லது சுதந்திரத்தை நீங்கள் பெறாதபடி செய்து விடலாம் என்று தான் இதெல்லாம் வருகிறது. நீங்கள் என்ன உணர்வோடு இருக்கணும்? இதெல்லாம் எங்களுக்கு கொடுக்கலையா நீர்? இது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எனக்கு இயேசுவின் மூலமாக வந்து சேர்ந்துருக்குது. இதெல்லாம் என்னுடைய சுதந்திரமாச்சே. சுதந்திரம் என்கிற உணர்வு, என்னுடைய பிறப்புரிமை, இதெல்லாம் என்னுடையது, இது என்னுடைய பிறப்புரிமை, இது என்னுடைய ரைட், என்னுடைய ப்ரிவிலேஜ் என்கிற உணர்வு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். இருக்குதா இன்னைக்கு? நான் நன்றாக இருப்பது என்னுடைய பிறப்புரிமை.
இந்த உணர்வு அநேக கிறிஸ்தவர்களிடத்தில் கிடையாது. பாருங்க பாருங்க, நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள், இதோ அவர்கள் சிஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள், நீங்கள் அவர்கள் யெருவேல் வனாந்திரத்துக்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்திரத்திலே கண்டு சந்திப்பீர்கள். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பாருங்க, அதே மாதிரி பிரசங்கம் தான். எந்த மாதிரி பிரசங்கம் மோசே பண்ணார் பார்த்தீங்களா? அதுதான் நமக்கு தேவை, வேற பிரசங்கம்லாம் தேவையில்லை. தரித்து நின்று கர்த்தர் கொடுக்கும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றான். அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் முகங்குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். கோகாத்தியரின் புத்திரர்களும் கேராகியரின் புத்திரர்களும் இருந்த லேவியர் எழுந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோட கம்பீரமாய் துதித்தார்கள். கர்த்தரை துதிக்கிறார்கள். இப்போ கொஞ்சம் பெட்டராக கற்றுக்கிட்டாங்க ஜனங்க. முன்ன அழுதார்கள், முன்ன பயப்பட்டார்கள், முன்ன அதோடு நிறுத்திக்கிட்டாங்க. இல்லை பிரசங்கியார கல் எடுத்து அடிக்க பார்த்தாங்க, என்னய்யா சும்மா எங்களை கொண்டாந்து நீங்கள் சாகடிக்க கொண்டாந்தீரான்னு. இப்போ கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டாங்க. கொஞ்சம் உற்சாகம் கொடுத்த உடனே தேவனுடைய வார்த்தையை ஒரு மனுஷன் பேசின உடனே ஒரு தீர்க்கதரிசி எழுந்து கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதே நீ, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கர்த்தர் உனக்கு கொடுக்குற ரட்சிப்பை இன்னைக்கு நீ காண்பாய், பயப்படாமல் கலங்காமல் இருங்கன்னு சொன்ன உடனே மகா சத்தத்தோட கம்பீரமாய் துதித்தார்கள். நாம் இங்கே வந்து கர்த்தரை துதிக்கிறது என்று சத்தம் போட்டு துதிக்கிறது என்று சாதாரண ஒரு காரியம் இல்லை. பாருங்க, அந்த வெற்றியின் உணர்வு உள்ள இருக்கிறனால தான் சத்தம் வருதுங்க. இங்கே சும்மா நம்ம சத்தம் போடுறவங்க போல இல்லை, சும்மா சத்தம் போட்டு எல்லாருக்கும் தொல்லை கொடுக்கறதுக்காக நம்ம சத்தம் போடல. வெற்றியின் உணர்வு இருக்குது. அதனால தான் நான் என்கரேஜ் பண்ணுறேன், நல்லா கர்த்தரை துதியுங்கள், ஆர்ப்பரியுங்கள், ஜெயத்தின் உணர்வு உள்ளே எழும்பட்டும். பிரச்சனையோட வரலாம், பலவிதமான சூழ்நிலையில் மத்தியில் வரலாம், ஆனால் இந்த ஜெயத்தின் உணர்வினால் ஆட்கொள்ளப்படுங்கள். மகா கம்பீர சத்தத்தோடு தேவனை துதியுங்கள், ஆர்ப்பரியுங்கள், சத்தமிடுங்கள், துதியுங்கள். நல்லது அது, எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படியே அமைதலாக இருந்து இருந்து தான் தோக்கிறது. நல்லா வாயை திறந்து துதியுங்கள். ஜனங்க பாருங்க, எல்லாத நியாயமெல்லாம் பேசுவாங்க. கையை தூக்கி சோத்தடிக்கணுமா கத்தரை? என்னையாவது இவ்வளோ பேர் சத்தம் போடுறாங்க, இவ்வளோ சத்தமாக தான் கத்தரை துதிக்கணுமா? வீட்டில் எவ்வளோ சத்தமாக பேசுகிறீங்க, அதை யாராவது தப்புன்னு சொல்கிறாங்களா? இதெல்லாம் நான் யோசித்து பார்க்குறது உண்டு. அதை எல்லாம் நியாயப்படுத்துவாங்க. என்ன சத்தம் கேட்குது, வள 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 வளன்னு அங்கே கேட்குறது, அடுப்பங்கரையில் இவங்க பேசுறது வந்து தெருவுக்கு கேட்கும், பக்கத்து வீட்டுக்கு கேட்கும், அவ்வளோ சத்தம் கேட்குது. ஆனால் அதெல்லாம் ஓகே. கத்தரை துதிச்சாதான் தப்பு. ஆ, ரொம்ப சைலண்ட்டாக நம்ம துதிக்கணுமாக்கும், ரொம்ப குயட்டாக இருக்கணும், இது சர்ச்சு, இது ஒன்று சத்தம் போடக்கூடாதாக்கும். யார் சொன்னதுங்க? கம்பீர சத்தத்தோடு, மகா கம்பீர சத்தத்தோடு ஆர்ப்பரியுங்கள், துதியுங்கள். நெகட்டிவாக பேசும்போது எவ்வளோ சத்தம் போட்டு பேசுகிறோம், அதெல்லாம் கம்மி பண்ணுங்க, பேசாதீங்க, அதை வாயை மூடுங்க. கர்த்தரை துதிப்பதற்கு வாயை திறவுங்க. இது கேட்கட்டும், தெரு முனை வரைக்கும் கேட்கட்டும். கேட்டாதான் அவங்களுக்கு அறிவு வரும். அவங்க கேட்பான் என்ன சத்தம்னு. என்ன சத்தம் கேட்டு வந்தா சொல்லலாம், இதான்ப்பா சத்தம்னு.
ஹலோ, இருக்கிறீங்களா? என்ன இவ்வளோ பெரிய சத்தம் வருதுன்னா, என்ன இவ்வளோ பெரிய சத்தம்னா, இவ்வளோ பெரிய இயேசு, இவ்வளோ பெரிய வெற்றி, இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், இவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, இவ்வளோ பெரிய சந்தோஷம். சும்மா சத்தம் போடுற கும்பல் இல்லை பாருங்க, ஒரு அர்த்தத்தோட. அப்ப அந்த வெற்றியின் உணர்வு உள்ள இருக்கணும். நம்ம ஆராதிக்கும் போது ஜெயத்தின் உணர்வு உள்ளத்துல எழும்ப வேணும், விசுவாசம் எழும்ப வேணும், மகிழ்ச்சியோடு. சில நேரத்தில் அப்படியே டவுனா வருவோம் பாருங்க, ஒரு சத்தம் கொடுக்க வேண்டிதான். சத்தத்தை உயர்த்தி கர்த்தரை துதியுங்கள், ஆர்ப்பரியுங்கள். ஏன்னு சொன்னா அந்த வெற்றியின் உணர்வு உள்ள வரும்போது அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. வாயை திறந்து பிசாசு தோற்கடிக்கப்பட்டவன், அதை உறுதிப்படுத்துங்கள். வாயை திறந்து அதை அறிவியுங்கள், சத்தமிடுங்கள். ஒருவேளை கண்ணீரோடு வந்திருக்கலாம், பயத்தோடு வந்திருக்கலாம், பிரச்சனையோடு வந்திருக்கலாம். ஆனா இங்க வரும்போது பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், ஜெயம் உங்களுடையது, கர்த்தர் கொடுக்கிற ரட்சிப்பை பாருங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க, ஒரு ரெஸ்பான்ஸை கொடுங்க. வாயை திறந்து கர்த்தரை கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். அதே மாதிரி தான் பிரசங்கத்தை கேட்கும் போதும், இது நம்ம சபையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்க, ரொம்ப நேச்சுரல் ரெஸ்பான்ஸ். ஜனங்க வந்து அவ்வளோ அருமையாக வசனத்தை கேட்டு அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க, அது நல்லது. ஏன்னா உள்ளத்தில் விசுவாசம் எழும்புகிறது. நீங்கள் கைத்தட்டுற விதமும், நீங்கள் கர்த்தரை ஆர்ப்பரிக்கிற விதமும், சத்தமிடுற விதமும் அது ரொம்ப நல்லது. ஏன்னா இதை கவனிக்கிறீங்க, உள்ள விசுவாசம் எழும்புகிறது, இதெல்லாம் அவசியம். அப்படியே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. சிலர் இருக்கிறாங்க அப்படியே குத்துக்கல் மாதிரி அப்படியே இருப்பாங்க. அது என்ன பிரசங்கம் பண்ணி என்ன சொல்லு, பிரசங்கியார்களே பார்த்துருக்கேன் நான், அந்த மாதிரி அப்படியே இருப்பாங்க. ஏதாவது ஒரு எலக்ட்ரிக் ஷாக்காவது கொடுக்கலாமான்னு இருக்காங்க சில நேரத்தில் இந்த ஆளுகளுக்கெல்லாம். என்ன ஜீவன் இருக்குதா இல்லையா, என்ன அது, இது உயிர் தான் இருக்குதா என்ன? இருக்கீங்களா? இருபது. அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்திரத்துக்கு போக புறப்பட்டார்கள். புறப்பட்டு போகையில் யோசபாத்து நின்று, இப்போ கவனிங்க, இங்கே தான் வருது, யூதாவே எருசலேமின் குடிகளை கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். நான் சொல்கிறான், பெரிய யுத்தம், பெரிய ராஜாக்கள் வந்திருக்கிறாங்க, பெரிய இராணுவம்லாம் வந்திருக்குது. ஆனால் நான் சொல்கிறேன் ஜனங்களே, தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நீங்கள் நிலைப்படுவீர்கள். உங்களை யாரும் அசைக்க முடியாது. கர்த்தரை நம்புங்கள். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்கள் பிரச்சனைகளை அல்ல, கர்த்தரை நம்புங்கள். உங்களை எதிர்த்து நிற்கிற போராட்டங்களை அல்ல, கர்த்தரை நம்புங்கள். நீங்கள் சந்தித்திருக்கிற மலைகளை அல்ல, கர்த்தரை நம்புங்கள். நிலைப்படுவீர்கள். உங்களை எதிர்த்து உங்களுக்கு மேலே ஒன்றும் வர முடியாது. நான் சொல்லுகிறேன், நிலைப்படுவீர்கள். கர்த்தரை நம்புங்கள். கர்த்தரை நம்புறதை விட்டுறாதீங்க. ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அந்த மலை மேலே, ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அந்த பிரச்சனை மேலே, அதையே பார்த்துட்டு இருக்காதீங்க, அதன் மேலே கவனத்தை செலுத்தாதீங்க. கர்த்தரை நம்புங்கள். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தரை நம்புங்கள். பக்கத்தில் இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, கர்த்தரை நம்புங்கள்.
இல்லைங்க அவர் அப்படி சொல்லிருக்கார், அவரை நம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்கள். இல்லைங்க டாக்டர் இப்படி சொல்றாரு, அவரை நம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்கள். அவர் நல்லவர் தான், அவர் தெரிஞ்சது சொன்னாரு. கர்த்தர் பெரிய, அவரோட பெரிய டாக்டர், அவரு சீஃப் டாக்டர், அவர் சொன்னார், அவரை நம்புங்கள், அவரை நம்புங்கள். பேங்க்ல எப்படி சொல்லிட்டாங்க, அவங்க வேற பேங்க், அது நம்ம பேங்க் வேற. நம்ம பேங்க் பிரசிடென்ட் சொல்றாரு, உன்னுடைய குறைகளை எல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள். நான் கர்த்தரை நம்புகிறேன், நிலைத்து நிற்பேன். கர்த்தரை நம்புங்கள். என்ன அருமையான வார்த்தைகள், அப்படியே ஜீவனை கொடுக்கிறது எனக்கு. கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள், ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். டக்குன்னு ஷிஃப்ட் பண்ணாதீங்க ஃபோக்கஸை. நல்லா தண்ணி மேலே நடந்துக்கிட்டே இருந்தவன் திடீர்னு வலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். எங்கே பார்த்து நடந்தீங்களா? அது நடந்து நடந்து நல்லா நடந்துக்கிட்டு தான் இருக்கீங்க, அப்படியே நடந்துட்டு போங்க, அப்படியே போய் சேர்ந்துருவீங்க. ஆமேன். கவனிங்க, நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். எவ்வளோ முக்கியம் பாருங்க, கர்த்தருடைய மனுஷர்கள், கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிற மனுஷர்கள் எவ்வளோ முக்கியம் பாருங்க. நம்புங்கள், அந்த வார்த்தைகளை நம்புங்கள். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பிரசங்கிக்கிறவர்களை நம்புங்கள், அந்த வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய், பாருங்க முன்னால் ஃப்ரண்ட் லைனில் யாரை விடுறாங்க? ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். யுத்தமே வேற மாதிரி இருக்குது. நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஆசீர்வாதத்தின் பேசிஸில் தான் டீல் பண்ணணும் பாருங்க. உலக பிரகாரமாக டீல் பண்ணாதீங்க. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்போ வேற விதமாக டீல் பண்ணுங்க. இதை முதல் லைனில் யார்? பாடகர்கள். அவங்க என்ன பாடுறாங்க? கர்த்தர் அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாட பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது, தொடங்கின போதே போச்சு. பாட்டில் அவ்வளோ பெரிய வல்லமை பாருங்க. தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் யோ மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர் வெட்டுண்டு விழுந்தார்கள். இன்னும் வாசிக்க போனீங்கன்னா இருபத்தி நாலாம் வசனம்லாம் சொல்லியிருக்குது, இருபத்தி மூணுலலாம் சொல்லியிருக்குது, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்செல்லாம் வாசித்தீங்கன்னா அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இவங்க பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. இவங்க பாட்டு பாடிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்க ஆளுக்கு அவங்க ஒரு ஒரு ஆளாக அவன் அவன் அடிச்சுக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை. பல ராஜாக்கள் வந்திருக்காங்க, ஒன்றா சேர்ந்தான் வந்தாங்க சண்டை போடலான்னு. கடைசியில் அவங்களுக்குள்ள சண்டையாயிடுச்சு. கர்த்தர் அங்கே மூட்டி விட்டார் பாருங்க.
நீ பாட்டு பாடுன்ட்டார். இவன் நல்லா பாட்டு பாட்டுருக்கான். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு பாடி துதிச்சிட்டு இருக்கிறான். ஆயுதம் அணிந்தவர்கள்லாம் பின்னால தான் வர்றான், அவனுக்கு வேலையே கிடையாது. அவன் ரெடியாக சும்மா நிற்கிறான், ஒரு டெக்கரேஷன் மாதிரி. இங்கே யுத்தம் பண்ணுறவங்க பாடு பாடுகிறவர்கள் வாயிலிருந்து பாட்டு வருகிறது. அதனால தான் இங்கே பாட்டை ரொம்ப நம்புகிறோம் நாங்கள். ஏன்னா இந்த பாட்டெலாம் லேசான பாட்டு இல்லை. பாட ஆரம்பிக்கும் போதே பிசாசு தோற்கடிக்கப்படுகிறான். பாட ஆரம்பித்த உடனே ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு எல்லாம் அவுட்டு. ஒரு ஆள், நீங்கள் பின்னாடி வாச பாருங்க, நேரம் இல்லை எனக்கு. எல்லாரும் ஒரு ஆள் இல்லாமல் எல்லாம் செத்து போனான். எல்லாரும் அந்த ஏ அந்த எனிமி கேம்பே எல்லாம் செத்து போனான், எல்லாம் அவுட்டு. அவனுடைய பொருட்களை, அவனுடைய வெள்ளி பொல் பொண்ணு விடம் உடைமை சாப்பாடு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டான். இதை அள்ளுறதுக்கு மூணு நாட்கள் ஆகிவிட்டது. பாட்டு பாடி அள்ளிட்டு வர்றது அவ்வளோ கஷ்டமா? உங்களை என்ன துப்பாக்கி எடுத்து சண்டை போடவா சொன்னார், கத்தி எடுத்து சண்டை போடவா சொன்னாரு, லெஃப்ட் ரைட்டா போட சொன்னாரு, தலைகீழா நின்று குஸ்தி பண்ணவா சொன்னாரு? கிடையாது. நல்லா பாட்டு பாடி கொள்ளை அடிச்சு அப்படியே அள்ளிட்டு வான்னாரு, அவ்வளவுதான். அதுதான் ஆசீர்வாதம். வேர்வை இல்லை, லாபம் அதிகம்.